அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலம் பல்வேறு விதமான தீன் மற்றும் துன்யா சார்ந்த சேவைகளை ஆற்றி வருகின்றோம். இச்சேவைகள் எவ்வித தோய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இச்சேவைக்கு பொருளாதார உதவி செய்ய விரும்புபவர்களுக்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் நீங்களும் பயன்பெறுங்கள், பங்கு பெறுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கிஸஸுன் நபியின் பாகம் 4 பாடம் 2. இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வீடியோல ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை பார்க்க ஆரம்பித்தோம். அதே போன்றுதான் அதனுடைய தொடர்படியாக இந்த வீடியோலையும் நாம ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோல ஒரு 3 தலைப்பு கீழே இருக்கக்கூடிய ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை கிஸஸுன் நபியின் என்ற இந்த கிதாபின் மூலமாக நம்ம பார்க்க போறோம். தஅவத்து ஷுஐப், ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பு. இந்த தலைப்புக்கு கீழே ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக அழைப்பு கொடுத்தாங்க, எதன் மீது அழைப்பு கொடுத்தாங்க என்பதை பத்தி இதுல பேசுறாங்க. அபுன் ரஹீமுன் வ முஅல்லிமுன் ஹக்கீமுன், இதுவும் ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தின ஒரு செய்தி தான். அதாவது ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கூட்டத்துல எவ்வாறாக மென்மையான முறையில அவருடைய தீனுடைய வேலைகளை செஞ்சாங்க, அழைப்பு பணி செஞ்சாங்க, ஏகத்துவத்தை எத்தி வச்சாங்க என்பதையும், அதே போன்று அந்த மக்கள் சிந்திக்கிற மாதிரி அவர்களிடத்துல ரொம்ப ஞானமுள்ளவர்களாக, அதாவது பகுத்தறிவு உள்ளவர்களாக மென்மையான முறையில பேசினாங்க. அதுதான் முஅல்லிமுன் ஹக்கீமுன் என்பதாக இந்த இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த தலைப்பை அமைச்சிருக்காங்க. ஜவாபு கௌமிஹி, அதற்கு அந்த கூட்டம் அளித்த பதில். ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டம் என்ன பதில் கொடுத்தாங்க என்பதையும் இந்த ஒரு பாடத்துல நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போலாம். தஅவத்து ஷுஐபின், ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பு. வயபுசுது லஹும் ஃபில் கலாமி, ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தினரிடத்தில் பேச்சை விரித்தார்கள். பசத எபு சுது அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கு. எபு சுத்து என்பதாக வரும். பசத்த எபு சுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா விரித்தார்கள் என்பதாக அர்த்தம். அதாவது இந்த இடத்துல தோதுவான அர்த்தம் விசாலமாக பேசினார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தின் இடத்துல அவர்களுடைய பேச்சை விசாலமாக பேசினார்கள். வயஹுல்லு உகுதத்தன் ஃபீ அன்ஃபுஸிஹிம், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முடிச்சை அவிழ்த்தார்கள். ஹல்ல யஹுல்லு அப்படின்னு சொன்னா ஒரு பதில் தருவது, ஒரு முடிச்சை அவிழ்ப்பதுக்கு சொல்லுவாங்க, ஒரு கேள்விக்கு பதில் கொடுப்பது என்பதற்கு சொல்லுவாங்க. உகுதத்தன் அப்படின்னு சொல்லி சொன்னா முடிச்சு, ஃபீ அன்ஃபுஸிஹிம் அவர்களுடைய கூட்டத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு முடிச்சை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவிழ்த்தார்கள். என்ன முடிச்சு? வஹிய உகுதத்து ஹுப்பில் மாலி, செல்வத்தின் மீதான ஒரு பிரியத்தின் ஒரு ஆசையின் அந்த முடிச்சை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவிழ்த்தார்கள். வஸியாததி, அதே போன்று செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு பிரியத்தையும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த முடிச்சை அவிழ்த்தார்கள். ஃபயகூலு, அவர்களிடத்தில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். ஃபயகூலு, எனவே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா யஃதுலு லக்கும் மினர் ரிப்ஹி பஅதல் வஃபாயில் கைலி வல் மீசான். இன்ன நிச்சயமாக, மா யஃதுலு லக்கும் மினர் ரிப்ஹி, லாபத்திலிருந்து உங்களுக்கு சிறந்தது என்னவென்று சொன்னால், ரிப்ஹ் அப்படின்னு சொன்னா லாபம், யஃதுலுன்னு சொன்னா சிறந்தது. பஅத வஃபாயில் கைலி வல் மீசான், அளவையிலும் நிலுவையிலும் நீங்கள் பூர்த்தி செய்ததற்கு பிறகு வரக்கூடிய அந்த லாபகரம் என்பது ஹைருல் லக்கும் உங்களிடத்தில் சிறந்தது. மின் அஹ்தி அம்வாலின் நாசி பி துல்மி வல் ஹியானதி, மக்களுடைய செல்வத்தை நீங்கள் எடுப்பதில், எவ்வாறாக எடுப்பதில், பி துல்மி வல் ஹியானதி, அநியாயமாகவும் மோசடி செய்தும் நீங்கள் மக்களுடைய பண செல்வத்தை நீங்கள் எடுப்பதை விட உங்களுக்கு சிறந்த ஒன்று நீங்கள் பூர்த்தியாக அளவையிலும் நிலுவையிலும் பூர்த்தி செய்து பெறக்கூடிய அந்த லாபம் என்பது உங்களுக்கு சிறந்தது. வைதா நதர்தும் ஃபி ஹயாத்திக்கும், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால், வஃபி ஹயாத்தி ஹா உலாயி, அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால், அல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அசரு ஒன்று சேர்ப்பார்கள், வ ஜமஉ சேகரிப்பார்கள், அல் அம்வால் செல்வத்தை சேகரிக்கக்கூடிய ஒன்று சேர்க்கக்கூடிய அவர்களை நீங்கள் பார்த்தால், அசரு அப்படின்னு சொன்னாலும் ஜமஉ அப்படின்னு சொன்னாலும் அது ஒரே விதமான அர்த்தத்தை தான் தருது. இதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வைதா நதர்தும் ஃபீ உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தாலும், அதே போன்று பணம் சம்பாதிக்கக்கூடிய செல்வந்தர்களை நீங்க பார்த்தாலும், நீங்க அவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நிலுவையிலும் அளவையிலும் மோசடி செய்து, அதே போன்று மக்களுடைய பொருட்களை குறைச்சு மோசடி செய்து, இந்த வழிகள்ல அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய அவர்களுடைய சம்பாத்தியம், அவருடைய பொருளாதாரம் என்பது அவற்றை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். கான மசீருஹு, அது செல்லக்கூடிய, அதாவது அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய, அவர்கள் சேர்க்கக்கூடிய அந்த பணமானது, செல்வமானது, அது செல்லக்கூடிய இடம் ஒன்று அது வீணான விஷயத்தின் பக்கம் போயிடும், அல்லது அந்த செல்வம் அவர்களுக்கு தீங்காக ஆகிவிட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதே போன்று அந்த செல்வமே, அந்த பணமே அவர்களுக்கு ஒரு சோதனையாக மாறிவிட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒன்று அந்த செல்வம் யார் மூலமாகவாது திருடப்பட்டுரும், அல்லது அவர் அந்த செல்வத்தை யாராவது கைப்பற்றுவாங்க, அபகரிச்சிருவாங்க, அல்லது அல்லாஹுக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தின் பக்கம் அந்த செல்வமானது செலவழிக்கப்பட்டுரும், அல்லது யார் அந்த செல்வத்தை வீணாக்குவாங்களோ அவர்களுடைய கைகளுக்கு அந்த செல்வமானது போயிடும், அவர்கள் அதை வீணான விஷயத்தின் பக்கம் செலவழிச்சுட்டு இருந்த நீங்க பார்த்துருக்கோம். இப்ப நம்ம இபாரத்துல பார்ப்போம். வஜத்தும், நீங்கள் அதை பெற்றுக் கொண்டீர்கள். அன்ன மக்தசபூஹு அன் தரீகி தத்ஃபீஃபி வல் பக்ஸி வல் கியானத்தி, நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் நிலுவையிலும் அளவையிலும் மோசடி செய்து, மக்களுடைய பொருட்களை குறைத்து மோசடி செய்து ஏமாற்றி, அந்த வழிகள் எல்லாம், தரீக்கும் சொன்னா வழிகள், பாதைகள் எல்லாம் செல்வந்தர்கள் அந்த செல்வத்தை எந்த வகையில சம்பாதிச்சாங்களோ அவையெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். அதாவது பின்னாடி சொல்றாங்க, கான மசூரு, அது செல்லக்கூடிய இடமானது இல தலஃபி, தலஃப் அப்படின்னு சொன்னா வீணான விஷயத்தின் பக்கம், தியாஇ, தியான்னு சொன்னாலும் வீணானதுதான் அர்த்தம். அல்லது அல் ஃபசாதி, தீங்கிருக்கக்கூடிய, அல் ஃபசாதின்னு சொன்னா குழப்பம் இழைக்கக்கூடிய ஒன்றாக அந்த செல்வமானது மாறிவிடும். வல் பனாய், அல்லது அந்த செல்வமானது அவருக்கு ஒரு சோதனையாக மாறிவிடும். எனவே சுரிக்க அந்த செல்வமானது திருடப்பட்டோ, அவ் அல்லது நுஹீப, யார் அதாவது அந்த செல்வத்தை அபகரிச்சிருவாங்க. அவ் உன்ஃபிக ஃபீ கைரி மா யுருதி அல்லாஹு, அல்லாஹு விரும்பாத ஒரு விஷயத்தின் பக்கம் அந்த ஒரு விஷயத்தில் அந்த செல்வமானது செலவழிக்கப்பட்டுவிடும். மா யுருதி அல்லாஹ், ரிதா அப்படின்னு சொன்னா விருப்பத்துக்கு உண்டானது.
கைரிமா இறுதி அல்லாஹ், அல்லாஹுக்கு விருப்பமில்லாத ஒரு விஷயத்தில் அந்த செல்வமானது செலவழிக்கப்பட்டுவிடும். அன்பக, அன்பகவுடைய மஜ்ஹூலான ஃபால் தான் உன்ஃபிக என்பதாக இருக்கு. அன்பக உன்ஃபிக. அவு சுல்லித அலைஹி மா மன் அத்லஃபஹு, அந்த செல்வத்தை யார் வீணாக்குவாங்களோ அவர்களுடைய கைகள்ல அவர்களுக்கு அது உரிமையாகிவிடும். வ அபஸ பிஹி, அவர்கள் அந்த செல்வத்தை வீணாக்கிடுவாங்க. இந்த ஒரு செய்தியை நம்ம காபிர்களுடைய இணை வைப்பாளர்களுடைய அவர்களுடைய குடும்பத்துல பார்க்கலாம். என்னன்னு சொன்னா, அவர்கள் கஷ்டப்பட்டு அவர்களை ஏமாற்றி அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணமானது ஒன்று, அந்த பணமே அவர்களுக்கு ஒரு சோதனையாக மாறிடும். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு நடுவுல ஒரு பெரிய சோதனையாக மாறிடும். அல்லது அந்த பிள்ளைகள் அந்த பணத்தை பத்தி எந்த ஒரு அக்கறையுமே கொள்ளாம அதை வீணான விஷயத்தின் பக்கம், மது போன்ற வீணான விஷயத்தின் பக்கம் அவர்கள் செலவழிச்சிருவாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம இணை வைக்கக்கூடிய அந்த மனிதர்களிடத்துல நம்ம இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம். வல் கலீலுல்லதி யன்ஃபஉ கைரும் மினல் கசீரில்லதி லா யன்ஃபஉ. இன்னும் குறைவாக இருப்பது அது எப்படிப்பட்டது என்றால் யன்ஃபஉ அது பயன் தருகிறது, கைருன் அது சிறந்தது, மினல் கசீர் அதிகமாக இருக்கிறது, அல்லதி ஆனால் அது எப்படிப்பட்டது என்றால் லா யன்ஃபஉ அது எந்த ஒரு பயனும் தரவில்லை என்றால் அந்த அதிகமானதை விட குறைவாக இருந்து பயன் தரக்கூடியது அது சிறந்தது. குல்லா யஸ்தவில் ஹபீசு வத்தையிபு வலவ அஜபக கஸ்ரத்துல் ஹபீஸ். குல்லா யஸ்தவில் ஹபீசு வத்தையிபு, நபியே நீங்கள் கூறுவீராக தீயவையும் நல்லதும் அது சமமாகாது. வலவ அஜபக கஸ்ரத்துல் ஹபீஸ், தீயவை அது அதிகமாக இருந்து அது உங்களை ஆச்சரியப்படுத்தினாலும் சரியே. ஆஜப அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படுத்துவது. லவ் அஜபக உங்களை ஆச்சரியப்படுத்தினாலும். வ நசீஹதி லகும் ஹாலிசத்தன் முஹ்லிசத்தன், மிகவும் தூய்மையான உங்களின் மீது என்னுடைய உபதேசமானது. ஹாலிசத்தன் முஹ்லிசத்தன்னா, ஹாலிசத்தன் அப்படின்னு சொன்னா தூய்மையானது. ஹாலிசத்தன் முஹ்லிசத்தன்னா மிகவும் தூய்மையானது. அரபியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புலமை தான் ஹாலிசத்தன். அது ஒரு இலக்கண ரீதியான ஒரு வார்த்தை. ஹாலிசத்தன் முஹ்லிசத்தன் மிகவும் தூய்மையான உங்களின் மீது என்னுடைய உபதேசமானது. வல்லாஹு ஹுவ ரகீபு அலைக்கும் வஹ்தஹு, அல்லாஹு அவன்தான் உங்களை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான்.
ஹுவ ரகீபு, அவன் கண்காணிக்கக்கூடியவனாக. ரகீப் அப்படின்னு சொன்னா கண்காணிக்கக்கூடியவன். அலைக்கும் உங்களின் மீது, வஹ்தஹு தனி ஒருவனாக இருந்து உங்களை கண்காணிக்கின்றான். அவன் ஒருவனாக இருந்து உங்களை கண்காணிக்கின்றான். வஹதஹு என்ற இந்த வார்த்தை அவன் ஒருவனாக என்ற ஒரு ஹால குறிக்கிறதுனாலதான் இது நசபுடைய நிலையில வருகிறது. மேல நம்ம பார்த்தோம் சொன்னா நசபுடைய நிலையில வஹதஹு என்பதாக வரும். அவன்தான் என்ற அந்த ஒரு ஹாலுடைய சூழ்நிலையில இது குறிக்கிறது. யகூலு ஃபிர் ரிஃப்கி வல் ஹிக்மதி வ அன் இல்மின் வ பஸீரதி. யகூலு ஃபி ரிஃப்கின், ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையாகவும் வ ஹிக்மத்தின் ஞானத்துடனும் வ அன் இல்மின் அவர்களுடைய கல்வியை கொண்டு அவர்கள் அறிந்தவற்றை கொண்டும் வ பஸீரத்தின் தொலைநோக்கு பார்வையுடனும், அதாவது விசாலமான பார்வை, அதனுடனும் ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கிறத இங்க குர்ஆன் ஆயத்தாக கொடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல உபதேசமாக இருக்கும். கொடுத்து பக்கியத்துல்லாஹி ஹைருல் லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு மீதமாக கொடுப்பது அது உங்களுக்கு சிறந்தது. அதாவது ஒரு மனிதர், ஒரு வியாபாரி ஹலாலான விஷயத்தின் கொண்டு வியாபாரம் செய்யறாங்க, எந்த ஒரு ஹராமான விஷயங்களையும் பொருட்களையும் அந்த வியாபாரத்துல இணைக்கல. அப்படி இருந்து ஒரு அந்த வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய சிறிதளவு லாபம் என்பது அது சிறந்தது. இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமினாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல. அதாவது ஹராமான விஷயங்கள், ஹராமான பொருட்களை கொண்டு வியாபாரம் செஞ்சு பல லாபங்களை பல செல்வங்களை ஈட்டுவதை விட குறைந்தளவு ஹலாலான விஷயம் என்பது அது சிறந்ததாக இருக்கு. இன் குன்தும் முஃமினீன், இந்த இடத்துல இந்த ஒரு ஷர்த்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய ஞானத்தை ஹிக்மத்தை இந்த இடத்துல விளக்குறான். நீங்கள் முஃமினாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல. ஏனென்று சொன்னால் ஒரு மனிதர் குஃப்ர்ல இருக்காங்க, இணை வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய எந்த ஒரு அமலும் மறுமையினால எந்த ஒரு பிரதிபலனை ஏற்படுத்த போவதில்லை. அப்ப ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவத் செஞ்சது இரண்டு விஷயம் பக்கம். ஒரு விஷயம் அவர்கள் செய்யக்கூடிய அந்த நிலுவையிலும் அளவையிலும் மோசடி, அது போன்ற முஆமலத்துடைய விஷயங்கள்ல மோசடி செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அந்த விஷயத்தையும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தடுத்தாங்க. இரண்டாவதாக ஈமான அந்த மக்களுக்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கூட்டத்திற்கு எத்தி வச்சாங்க. இந்த இரண்டு விஷயமே இந்த ஒரு ஆயத்துல குறிப்பிடுறாங்க. வக்கியத்துல்லாஹி ஹைருல் லக்கும் இன் குன்தும் முஃமினீன்.
நல்ல வியாபாரத்தினால கிடைக்கக்கூடிய குறைந்தளவு பொருட்கள் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கிறது. இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமினாகவும் இருக்க வேண்டும் என்பதாக கொடுத்து இந்த ஒரு பாடத்தை முடிவு கொண்டு வர்றாங்க. வமா அன அலைக்கும் பிஹஃபீஸ், நான் உங்களுக்கு பாதுகாக்கக்கூடியவனாக இல்லை. இப்ப அடுத்த பாடத்துக்கு போறாங்க. அபுன் ரஹீமுன் வ முஅல்லிமுன் ஹகீமுன், இரக்கமுள்ள தந்தை ஞானமுள்ள ஆசிரியர். ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கூட்டத்திற்கு ஒரு தந்தையை போன்று, தந்தை எப்படி ஒரு தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அருளாக ஒரு பிரியமுள்ளவராக இரக்கமுள்ளவராக இருப்பாங்களோ அதே போன்று ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய கூட்டத்தின் மீது ரொம்ப இரக்கம் உள்ளவராக இரக்கம் காட்டக்கூடியவராக இருந்தாங்க. அதனாலதான் ஷுஐப் அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை இவர்கள் எப்படியாவது இந்த தௌஹீத ஓரிரை கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா என்பதாக வருத்தப்பட்டு அவர்களிடத்துல அழைப்பு பண்ணி செஞ்சாங்க. வ முஅல்லிமுன் ஹகீமுன், எப்படி ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களை சிந்திக்க வச்சு அவர்களை நேர்வழியில கொண்டு வருவாங்களோ அதே போன்று ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்தாங்க. அதற்கு அது எவ்வாறாக சொன்னாங்க என்று வரக்கூடிய அந்த ஆயத்துகள் எல்லாம் இந்த ஒரு பாடத்தின் கீழே கொண்டு வர்றாங்க. அதனால இந்த ஒரு பாடத்தினுடைய தலைப்பு அபுன் ரஹீமுன் வ முஅல்லிமுன் ஹகீமுன் என்பதாக வச்சிருக்காங்க. வயுனவ்விஉ லஹும் ஃபில் கிதாபி, ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கூட்டத்திற்கு பல்வேறு வகையான பல்வேறு விதமாக அவர்களுடைய பிரச்சாரங்களை செஞ்சாங்க. நவ்வஅ யுனவ்விஉ ஃபஅல யுஃபஇலு என்ற பாபுல வரக்கூடிய இந்த ஒரு ஃபஅலானது வகைப்படுத்தினார் என்பதாக இதனுடைய பொருள். இந்த இடத்துல வரக்கூடிய பொருள் என்பது ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு வகைகளாக அவர்கள் பிரச்சாரங்கள் செய்தார்கள். வயதஃபன்னனு ஃபின் நஸீஹதி, தஃபன்னன யதஃபன்னனு தஃபஅல யதஃபஅலு என்ற இந்த ஒரு பாபுல வரக்கூடிய இந்த ஒரு ஃபஅலானது பல ஃபன்னுகளாக, ஃபன் என்று சொன்னால் கலை, பல்வேறு விதமாக ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசங்களை ஆக்கினார்கள் அவர்களுடைய மக்களுக்கு. ஷஅனுல் அபி ரஹீமி வல் முஅல்லிமில் ஹகீமி, எவ்வாறாக ஒரு தந்தை, ஒரு இரக்கமுள்ள தந்தை அவருடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில தர்பீர் செய்வார்களோ, எவ்வாறாக அவர்களை ஒழுக்கப்படுத்துவார்களோ அதுபோன்றும் வ முஅல்லிமுல் ஹகீமி, ஞானமுள்ள ஒரு ஆசிரியர் எவ்வாறாக தன்னுடைய மாணவர்களுக்கு ஒழுக்கப்படுத்துவார்களோ சிந்திக்க வைப்பார்களோ அதுபோன்று ஷுஐப் அலைஹி வஸல்லம் அந்த ஒரு அந்தஸ்துல ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தையும் அவர்களுடைய உபதேசங்களையும் அவருடைய கவுமுக்கு செஞ்சாங்க.
யகூலு, எனவே சொன்னார்கள், யா கௌமி அஅ்புதுல்லாஹ மா லகும் மின் இலாஹின் கைருஹு. ஓ என்னுடைய கூட்டத்தினரே, யஅ்புதுல்லாஹ் அல்லாஹுவையே வணங்குங்கள், மா லகும் மின் இலாஹின் கைருஹு உங்களுக்காக வேண்டி இறைவன் இல்லவே இல்லை, கைருஹு அவனை தவிர. இந்த மா என்பது மா நபி, லக்கும் உங்களுக்காக வேண்டி இல்லை, மின் இலாஹின் இறைவன் என்பவன் இல்லவே இல்லை உங்களுக்காக வேண்டி, கைருஹு அல்லாஹுவை தவிர. இந்த ஹூ என்பது அல்லாஹுக்கு திரும்பும். கது ஜாஅத்கும் நிச்சயமாக உங்களிடத்தில் வந்திருக்கிறது, பையினத்துன் ஒரு அத்தாட்சி வந்திருக்கிறது. இந்த பையினத்துன் என்பது ஃபாயில், ஜாஅத் என்ற இந்த ஃபாயிலுக்கு இந்த பையினத்துன் என்பது ஃபாயிலாக இருக்கிறது. மிர் ரப்பிக்கும் உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து ஒரு நல்ல அத்தாட்சி வந்திருக்கிறது. ஃபஅவுஃபுல் கைல வல் மீசான் எனவே அளவையிலும் நிலுவையிலும் பூர்த்தியாக செய்யுங்கள், எந்த ஒரு மோசடியும் இல்லாமல் நிறைவாக செய்யுங்கள் என்பதாக ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மக்களுக்கு தஅவத் செஞ்சாங்க. வலா தப்ஹசுன் நாஸ அஷ்யாஹும் வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா ஸாலிகும் கைருல் லக்கும் இன் குன்தும் முஃமினீன். வலா தப்ஹசுன் நாஸ அஷ்யாஹும் மக்களிடத்தில் அவர்களுடைய பொருட்களை நீங்கள் குறைக்காதீர்கள். வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பூமியிலே குழப்பங்கள் விளைவிக்காதீர்கள். பஅத இஸ்லாஹிஹா பூமியானது அது சீர்திருத்தம் அடைந்த பிறகு அதிலே நீங்கள் குழப்பங்கள் விளைவிக்காதீர்கள். இந்த இஸ்லாஹிஹால இருக்கக்கூடிய இந்த ஹாவானது அருள் என்ற இந்த ஒரு இஸ்மின் பக்கம் திரும்புது. தாலிக்கும் ஹைருல் லக்கும் அதெல்லாம் உங்களுக்கு சிறந்தது. இது இந்த மேல கூறப்பட்ட இந்த நான்கு செய்திகள். அவுஃபுல் கைல வல் மீசான் வலா தப்ஹசுன்னாஸ அஷ்யாஹும் வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா. இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறந்தது. இன் குன்தும் முஃமினீன் நீங்கள் முஃமினாக இருந்தால். அப்ப இந்த இடத்துலையும் குர்ஆனுடைய ஆயத்தை முடிக்கும் பொழுது நீங்கள் முஃமின்களாக இருக்க வேண்டும். நீங்கள் நல்லவர்களாக நல்ல செயல்களாக செய்தால் மட்டும் போதாது, நீங்கள் முஃமின்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு அக்கீதாவையும் ஒரு ஓரிரு கொள்கையும் ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல சொல்றாங்க. வலா தக்உது பிகுல்லி சிராத்தின் தூஇதூன வதசுத்தூன அன் சபீலில்லாஹி மன் ஆமன பிஹி தபூனஹா இவஜா. வலா தக்உது பிகுல்லி சிராத்தின் தூஇதூன ஒவ்வொரு பாதைகளிலுமே உட்காராதீர்கள். அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாவ செயல் என்னன்னு சொன்னா, அவர்கள் பாதைகள்ல அவங்களுடைய அதாவது வியாபார கூட்டம் வரக்கூடிய அந்த பாதைகள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் இருந்து கொண்டு அவர்களை தாக்கி அவர்களிடத்திலிருந்து பொருட்களை பறிக்கக்கூடிய அந்த ஒரு செயலை செய்து கொண்டாங்க. அப்ப அந்த ஒரு விஷயத்தை தடுக்கும் விதமாக வலா தக்உது பிகுல்லி சிராத்தின், நீங்கள் ஒவ்வொரு பாதைகளையும் உட்கார்ந்து கொண்டு உட்காராதீர்கள். தூஇதூன, அவர்களை, அதாவது மக்களை பயமுறுத்துற வண்ணத்துல அவர்களை மிரட்டக்கூடிய அந்த ஒரு நிலைமையில நீங்க உட்காராதீர்கள். அவர்களை பயமுறுத்தி அவர்களுடைய செல்வங்களை பறிக்காதீர்கள். வதசுத்தூன அன் சபீலில்லா, இன்னும் அவர்கள் உட்கார்ந்து கொண்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அல்லாஹுடைய பாதையை விட்டும் தடுப்பார்கள். யாரை தடுப்பாங்க? மன் ஆமன பிஹி, யார் அல்லாஹுவை ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை தடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அவ்வாறாக தடுக்காதீங்க என்பதாக இந்த ஒரு குர்ஆனுடைய ஆயத்துல சொல்றாங்க. இன்னும் வதபுகூனஹா இவஜா, இன்னும் நீங்கள் அந்த பாதையிலே யார் எது சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே குறையை ஒரு வளைவை ஏற்படுத்த நாடுகிறீர்கள், அவ்வாறாக செய்யாதீர்கள். வத்குரு இஸ் குன்தும் கலீலன் ஃபகஸ்ஸரகும். வத்குரு நீங்கள் நினைவு கூறுங்கள், இஸ் குன்தும் கலீலன் நீங்கள் குறைவாக இருந்த அந்த நேரத்தை நினைவு கூறுங்கள். ஃபகஸ்ஸரகும் எனவே அல்லாஹு தாலா உங்களை அதிகப்படுத்தினான். கஸ்ஸர யுகஸ்ஸிரு அப்படின்னு சொன்னா அதிகப்படுத்துதல். மங்குரு கைஃபகான ஆகிபத்துல் முஃப்ஸிதீன், நீங்கள் பாருங்கள், கைஃபகான ஆகிபத்துல் முஃப்ஸிதீன் குழப்பங்கள் செய்யக்கூடியவர்களுடைய முடிவானது. ஆகிபத்தும் சொன்னா முடிவானது, எவ்வாறா எப்படி இருந்தது என்பதை நீங்கள் பாருங்கள். ஜவாபு கௌமிஹி, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தினுடைய பதில். வகத் தக்கக அஸ்கியாஉஹும் ஃபீ தஃப்ஸீரி ஹாதிஹி தஅவதி வ தஅலீலிஹா. வகத் தக்கக அஸ்கியாஉஹும், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தினுடைய அதுக்கியா அதுல இருக்கக்கூடிய அறிவாளிகள் எல்லாம், தக்கியுன் அப்படிங்கிறதுடைய பன்மைதான் அதுக்கியா. தக்கக அப்படின்னு சொன்னா அவர்கள் புரிந்து கொண்டார்கள். வக்கது தக்கக நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதுக்கியா உஹும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினுடைய அறிவாளிகள் புரிந்து கொண்டார்கள். ஃபி தஃப்சீரி அதனுடைய விளக்கத்தை, ஹாதிஹி தஅவதி இந்த ஒரு அழைப்பினுடைய விளக்கத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். வ தஅலீலிஹா அதனுடைய அதாவது அழைப்பினுடைய காரணத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். வகாலு ஃபீ வஸஹ்வின். தீஹுன்னு சொன்னா கிபர், பெருமை. வஸஹ்வின் சொன்னா ஏமாத்துதல், குரூர். அவர்கள் அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினுடைய அறிவாளிகள் சொன்னார்கள், ஃபீ தீஹின் வ ஜஹ்வின், ஏமாற்றும் விதமாகவும் பெருமையின் காரணமாகவும் அவர்கள் சொன்னார்கள். கஅன்னஹும் இக்தஷஃபு சிர்ரன், ஒரு மறைவான விஷயத்தை, ஒரு ரகசியமான விஷயத்தை வெளிப்படுத்துவது போன்று அவர்கள் சொன்னார்கள். அவு அல்லது பக்கு லுகுசன், பக்கு அப்படின்னு சொன்னா பிளத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல ஹல்ல ஒரு விஷயத்தை அவிழ்ப்பது. அவு பக்கு லுகுசன், லுகுசன் சொன்னா புதிரான விஷயம், ஒரு மறைவான விஷயம். நம்ம விடுகதைன்னு சொல்லுவோம். அப்ப அதுக்கு வந்து லுகுசன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அரபியில. அப்ப பக்கு லுகுசன், அவர்கள் ஒரு புதிரான விஷயத்திற்கு விளக்கம் தருவது போன்று அவர்கள் சொன்னார்கள். காலு யா ஷுஐபு அஸலாத்துக தஅமுருக அன் நத்ருக மா யஅபுது ஆபாஉனா அவ் அன் நஃஅல ஃபீ அம்வாலினா மா நஷா. காலு யா ஷுஐபு, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தினர்கள் சொன்னார்கள், யா ஷுஐப், ஓ ஷுஐபே, அஸலாத்துக தஅமுருக, உன்னுடைய தொழுகையானது உன்னை ஏவுகிறதா? தஅமுருக என்ற இந்த ஃபாயிலில் உள்ள இந்த ஃபாயிலானது சலாத் என்ற இந்த ஒரு ஃபாயிலின் பக்கம் திரும்புகிறது. அன் நத்ருக, உன்னுடைய தொழுகையானது உன்னை ஏவுகிறதா? அன் நத்ருக, நாங்கள் விடுவதை, மா யஅபுது ஆபா உனா, எங்களுடைய முன்னோர்கள் வணங்கியதை நாங்கள் விடுவதை உன்னுடைய தொழுகையானது ஏவுகிறதா? அவ் அல்லது அன் நஃஅல ஃபி அம்வாலினா, எங்களுடைய செல்வத்தை, எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் விரும்பியவாறு, மா நஷாஉ, எந்த ஒன்றை நாங்கள் எவ்வாறாக செலவிட வேண்டும், எவ்வாறாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். நஷாஉ, ஷா அப்படின்னா நாட்டம், மா நஷாஉ நாங்கள் விரும்பியது போன்று எங்களுடைய பொருட்களை நாங்கள் செய்வதை உன்னுடைய தொழுகையானது உன்னை தடுக்கிறதா? இன்னக ல அந்தல் ஹலீமுர் ரஷீத், நீ இன்னக நிச்சயமாக நீ, ல அந்த நிச்சயமாக, இந்த லாமுங்கிறதும் நிச்சயமாக ஒரு உறுதிக்காக தான் வரக்கூடிய லாம்.
அல் ஹலீம் அறிவாளியாக, ஹலீம் சொன்னா ஞானம் உள்ளவர்கள், ஞானம் உள்ளவருக்கு ஹலீம் சொல்லுவாங்க. அர் ரஷீத் நேர்வழி உள்ளவர்கள். நிச்சயமாக நீ அறிவாளியாகவும் நேர்வழி உள்ளவனாகவும் இருக்கிறாயா. அதாவது இன்னக, இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்பது போன்று, ஒரு கேளிக்கையாக ஒரு கேள்வி கேட்பது போன்று அவர்கள் கேட்கிறார்கள். அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இன்னக லஅன்தல் ஹலீமுர் ரஷீத், நீ அறிவாளியாகவும் நேர்வழி காட்டுறவனாகவும் இருக்கிறாயா என்பதாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் கேட்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவங்க சொன்னதுக்கு என்ன பதில் கொடுத்தாங்க என்பதை அடுத்து வரக்கூடிய பாடங்கள்ல பார்க்கலாம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.